ஃபர்ஸ்ட் டைமா வந்துட்டு நான் படித்த காலத்துல ஃபர்ஸ்ட் டைமா வேலைக்கு வந்து இணைஞ்சா படிச்சதுல வந்துட்டு ஒரு நாள் கூட வேலைக்கு போனது இல்லை. இன்றைக்கு தான் வந்து போறேன்.
ஊத்து படத்தை
இதான் வந்துட்டு இந்த வேலை எப்படி இருக்கணும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லை குடும்பத்தை பார்க்க தானே வேணுமே. அப்போ வந்துட்டு கண்டிப்பா வரண்டாம கூட 10 நம்பர் சாவி இல்லாட்டி 5 நம்பர் ரெண்டு போடல.
அதான் அது போடல. பழகு நீங்கள் புரோட்டா தான் இருக்கிறோம்.
பழகத்தான் வேணும்.
எனக்கும் வேலை கிடைச்சிட்டு பாருங்க. பிள்ளைல என்ன செய்யணும் வீட்டு?
பிள்ளைகள் கல்யாணம் காட்டையில பிள்ளையா.
உங்களை வீடியோ பார்த்து வந்தேன்னு சொன்னா நான் காசு உங்களுக்கு மட்டும் பார்க்கும். அப்ப மண்ணை போடுறது. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் லக்ஷன்.
நான் அப்பு. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணா தான் வந்து சரியா அட்ரஸ் சொல்லுவேன். எந்த இடம்?
புறா பொறைக்கு பெற்ற சட்டை முன்னாலே தான் இருக்கு.
கராச்சிக்கு வந்தீங்க. அதாவது ஆச்சின்னு பாத்தீங்கன்னு சொன்னா எங்க மாமாண்ட கராச்சி, அதாவது அம்மம்மாண்ட கடைசி பிள்ளைண்ட கராச்சிக்கு தான் வந்துட்டு வந்து நிக்கிறேன். உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு மாமா இல்லை, என்ன பொசா இல்லை உங்களுக்கு? எனக்கு பொசா இன்றைக்கு வந்துட்டு வெளியில போயிட்டேன். அதால வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு வேலை செய்ய போறாங்க. என்ன நீங்க தான் வளமையை செய்கிறது, சும்மா வந்தீங்க.
நான் தான் வேலை செய்கிறத நீங்கள் சும்மா வந்து நிற்கிறீங்க. பார்த்து
அதோட வந்துட்டு முதல் தினமா வந்துட்டு நான் வேலைக்குன்னு சொல்லி வந்திருக்கேன். பைக்கை சும்மா கழுவி கொடுப்போம் என்ன.
காலையில்
அப்ப வந்துட்டு வந்து நிக்கிறோம். இன்றைக்கு வந்துட்டு இதான் வந்து முதல் தடவை ஒரு அனுபவம் என்ன வேலைக்கு. நான் செய்வேன் இந்த வேலையை,
எல்லாத்தையும் பழகத்தானே வேணும்.
பழகத்தான்
இந்த வேலை செய்வேன் நான் செய்ய மாட்டேன்.
அதான் வேணும்.
சொல்லித்தாங்க எனக்கு கையில பட்டு கலந்து முடியுமோ
பாருங்க, வெட்டுகள் விழும், காயங்கள் விழும், அடிகள் விழும், எல்லாம் பட்டு
அடிப்பீங்களே பழக்க.
பழகு நீங்கள் புரோட்டா தான் இருக்கிறோம்.
பழகத்தான் வேணும்.
புரோட்டா தான் இருக்கிறோம்.
சரி. அப்ப அந்த இன்றைய விட வந்துட்டு இந்த வீடியோ வந்து பார்க்க போறீங்க. நமக்கு வந்துட்டு நார்மலா வந்துட்டு பெம்பலாங்க மாமோட கடையும் காட்டி நான் முதல் பிடிச்ச ஒரு அது வந்து மாமோட கடை காட்டணும்னு சொல்லி நான் இன்னும் வந்து காட்டினது இல்லை. அப்ப எனக்கு சில பேர் வந்து கேட்டிருக்கணும் மாமான கடைன்னு சொல்லுங்க, அப்ப காட்டுங்கன்னு சொல்லி நாங்கள் அந்த கடையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு வேலை செய்யற வந்து கொஞ்சமா பார்க்க போறோம். என்ன இப்போ சர்வீஸ் போடுறத வந்துட்டு இப்போ மெயினாக பார்க்க போறோம். என்ன நார்மலாக வந்து என்ன போட்டு நம்ம செய்யறேன்னு சொல்லி. அப்போ நீ தானே செய்யறது என்ன சர்வீஸ் போடுறது நீங்கள் கூடுதலாக வந்துட்டு அப்போ தான் வந்து செய்யறது என்ன வேலை கூடுதல். அப்போ நீங்க என்ன வேலை செய்யறீங்க?
நான் உள்ள கோயில் அடிக்கிறேன், கூட்டுறது கலட்டுறது வேறையோ கலட்டு ஆளுக்கு மண்டையில் மண்டையில் எறிய பொப்சால தான் எறிகிறார்.
இவன் அந்த பூட்டுறங்காட்டுறது தான் வேலை என்ன. அப்ப இந்த பழக்கிறாக்களுக்கு மண்டை எறிகிறது. இப்பயுமே வந்துட்டு சொல்லியிருந்தவே தம்பி வீட்டுக்கு வரேன்னு எனக்கு 2 சோடா எடுத்து சொல்லி.
ரெண்டாலும் ஆள் எடுக்காத
ஆனா உண்மை அந்த நம்ம என்ன சொல்ற வஞ்சமில்ல அந்த கடைக்கு வராங்கள அந்த கவர்ந்துக்கு வந்து அந்த சோடால வண்டி.
வெயில் வச்சாதான் என்ன இது ஒன்றும் செய்யல.
சரியா சரி.
சோடா குடிச்சா தெம்பா நிற்கலாம்.
அதுக்காக தான் வந்துட்டு இந்த பெம்பளை வந்துட்டு இந்த அண்ணாக்களை வந்து முதல்ல தெரிஞ்சிருக்கும் வரை எல்லாம் அண்ணாண்ட வீடியோல பார்த்துருப்பீங்களே என்ன.
ஓ
நல்ல ஒரு அண்ணா தான் சிரிச்சு கொண்டிருப்பேன் இந்த நேரம். அம்மாக்கா இப்போ லவ் பண்ணி எல்லாம் அடி விழுந்தது போல என்ன பச்சை தடியால விழுந்த ஞாபகம் அப்ப பார்த்து நீங்க லவ் எல்லாம் பண்ணி பச்சை தடி அடியெல்லாம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
சரிதான் விழுந்ததோ தனியால்.
ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. நாங்கள் வந்துட்டு கணக்கு கழிச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன மாதிரி வேலை செய்யணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, தொடர்ச்சி வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அப்புக்குமே வந்துட்டு என்னோட வயசு தானேன்றா. நானும் அப்பவும் சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் படித்தேன். நாங்கள் அதாவது வந்து ஒரு 5ஆம் ஆண்டு படிச்ச நாங்கள் ஒரு சூழ்நிலை மாற பிரிஞ்சிட்டோமே என்ன பிரிஞ்சிட்டாங்க வந்து நிறைய கால் அவனு ஜெயிலா போயிட்டு. ஓகே, தொடர்ந்து வந்துட்டு நாங்கள் வீடியோ பார்க்கலாம். ஓகே, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் இன்ட்ரோலாம் எடுத்துட்டு வந்து நிற்கிறேன். இப்போ இதான் வந்துட்டு மாமாவோட கடைக்கு முன் சைடு பார்த்தா தெரியும், மேல எழுதிக்கிறாங்க போட் வாங்கிட்டு ராசா மோட்டார்ஸ் அப்படின்னு தான் எழுதி இருக்குது. அதில் அப்படி பார்த்தா தெரியும் புறாப்புரிக்கு பெட்ரோல் சைட் ஒன்று இருக்குது. அதுக்கு நேராக தான் வந்து இந்த கடை இருக்குது. நீங்கள் இப்போ நீங்கள் யார் வந்தீங்கன்னா பிள்ளைங்க உடனே கொடுத்தா உடனே தெரியும். அது உங்களுக்கு வீடியோ பார்த்து வந்தேன்னு சொன்னால் காசு உங்களுக்கு மட்டும் பார்க்கும். இதான் வந்துட்டு கடை பார்த்தா தெரியும். அங்க வீடியோ எடுக்க போறேன்னு சொல்லி தலையாட்டுறாங்க. எங்களோட விஜய் ஒவ்வொரு பைக்கை வந்துட்டு சைஸ் வந்துட்டு சைஸ் அடிச்சு ஆயில் அடிக்க பண்ணிக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ தான் முடிச்சுக்கிறாங்க. இது நானும் சேர்ந்து தான் கழுவினேன் அந்த பைக். நானும் அப்பவும் தான் கழுவினேன். இங்கே வாங்க அடுத்த பாருங்க, பிரிச்சு கொண்டிருக்க அக்கா. என்ன செய்றீங்க?
என்ன சிரிக்கணும், என்ன சிரிக்கணும், கஷ்டம் சிரிக்கணும்.
என்ன சிரிக்கணும்? யார் சொன்னது?
நான் சொல்லுவேன் சிரிக்கணும்.
கவலையா இருந்தா சிரிக்கணும். அப்படின்னு அடிப்பாங்க. செத்த விட்டு என்ன சிரிப்பீங்க உங்களை.
எந்த வீட்டில் ஆளுவாலும் சிரிக்கிற இடம் வந்து சிரிக்கணும்.
சரி
மனசுக்கு சந்தோஷமா.
இதானே இப்ப நான் பழகின பைக்கை நான் ரெண்டு பழகின கொஞ்சம் இருந்து நில்லுங்க.
இதான் நீங்கள் கல்யாணம்
நான் முன்னாடி போயிட்டு நான் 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 புள்ள விடுங்கோ.
ஒழும்பு ஒழும்பு என்ன செய்யுது? ஒழுங்கு புண்ணா எல்லாம் விடக்கூடாது. அதுக்கு அளவு இருக்கா? அது கணக்காக விடணும்.
இன்னைக்கு
எல்லாம் ஊத்துப்படும்.
படிச்சதுல வந்துட்டு ஒரு நாள் கூட வேலைக்கு போனது இல்லை. இன்றைக்கு தான் வந்துட்டு போறேன்.
கீழால ஊத்துப்படுது, பார்த்து பார்த்து விடணும். கீழால எல்லாம் ஊத்துப்படும்.
என்னண்டு
அப்புறம் கொம்மணி நட்டம் கீழே எல்லாம் ஊத்துப்படும்.
கட்டலாம் பார்த்து வேலை செய்யறாள் என்ன
அதுதான் அப்புறம் நூறும் சோறு தான்
இவ்வளவு பேர் தான் கடையில வேலை செய்ய நிற்கிறாங்க. நிறைய பேர் நிக்கிறாங்க. ஆனா வீடியோ வர்றாங்க இல்லை.
அவங்க கூட்டம்
பூஜை மேனே உங்களை என்ன பூஜை மேனே அவ பிள்ளைல என்ன செய்யணும்?
எனக்கு புள்ளைய கல்யாணம் காட்டையில புள்ளியாமா அந்த கதையை பார்க்கணும்.
வீட்டு ஒண்ணுமே கிடக்கு 3 புள்ளி.
பாருங்க, காணுமா அந்த பாப்போம் ஃபேனெல்லாம் காணுமா? கூட இருந்தா எல்லாம் படியால வந்துடும். அளவு மிஞ்சி சாப்பிடுவாங்க.
நீங்க எடுத்து வைக்கிற பிளான் போல கடைக்கு என்ன
அடுத்த டைம் இந்த பைக்கில் விடுறாங்க.
சொல்றீங்களா? நாங்க இந்த வீடு பாத்தீங்க பொத்தா தெரிஞ்சா பொத்தா உடம்பா போடு. அப்ப நீங்க எத்தனை வருஷமா இங்க வேலை செய்றீங்க?
4 வருஷம் வேலை, அதில் ஒரு வருஷம் லீவு.
4 வருஷமா வேலை செய்றீங்க. ஆ
4 வருஷத்துல ஒரு வருஷம் லீவு, 3 வருஷம் தான் பேர்.
என்னத்துக்காண்டி?
அது கூட சும்மா லீவு போடுறாங்க.
அட கடவுளையா, நீ நிக்கிற லீவில் எடுக்கிறது வந்து கூட நீங்கள் அதே பேச்சு நம்மளுமோ மோசா இவர் வந்துட்டு வேலை பழக்கிறது சும்மா ஆக்களுக்கு வேலை பழக்க என்னதான் அறிகிற நீங்கள்?
சரி, அந்த பேச புரோட்டா புரோட்டா மிஸ் போடுறாரு.
குத்துறது
மொழியில அடிக்கிற ஆளுக்கு மொழியில அடிக்கிற சொல்றீங்க அடிக்கிற.
பாருங்க, இந்த வரைக்கெல்லாம் கம்ப்ளீட்டா முடிக்கணும். ஓகே, நாங்களுக்கு வந்துட்டு பின்னாலுமே வந்து சைஸ் எல்லாம் போடுறாங்க, அதையுமே வந்துட்டு பார்க்கலாம். சரி, நாங்கள் முன்பக்கம் காட்டிருப்போம். வேண்டாம், முன்பக்கம் காட்டினாங்க. இப்போ வந்துட்டு ஒரு வெக ஒன்றுக்கு சைஸ் போட வந்திருக்கேன். இந்த வெகவுக்கு வந்துட்டு நானும் அப்போ நம்ம சைஸ் போட போறோம். உண்மைக்குமே ஃபர்ஸ்ட் டைமா வந்துட்டு நான் படித்த காலத்துல ஃபர்ஸ்ட் டைமா வேலைக்கு வந்துருக்கேன்.
இன்றைக்கு மட்டும்தான்
இன்றைக்கு மட்டும் இருந்தாலும் அது வீடியோ அப்படி அப்படி இல்லை, வந்த நான் செய்வோம் படி சேர்ந்து.
இல்லை, சேட்டம் எல்லாம்
அப்போ வந்துட்டு ஒன் மட்டும் செய்யாம நானுமே வந்து கூட செய்ய போறேன். ஷாம்பு போடுவோம். இதான் ஷாம்பு போடா.
இது இல்லை. அங்கே துடி
டூப்ளிகேட் ஏன் விட்டு வச்சுக்கிறோம் எல்லாம் மொத்தம் கொஞ்சம் வித்தியாசம் மூளை உலக என்ன மாமான் தெரியா மூளை இருக்கும் தானே.
என்ன சுகம் உங்களோட மூளையெல்லாம் இருக்குங்க. மாமாண்ட மூளான்னு உங்களுக்கு ஒன்று காணுங்க காணுங்க போடுங்க, வாட்டி உதஞ்சி போடுங்க.
காணுங்க தண்ணி நீ பார்த்து தெரியும் இப்படி தான் எல்லாம் போடுறது. இந்த அப்ப என்ன தனியா வேலை செய்வது தானே, வேலை செய்ய குத்தத்துக்காண்டி. இப்படி என்னத்துக்காண்டி கிளிப் போடுறது? நானும் மட்டும் பண்ணி போனோம் தலைமுடி முள்ள விழுந்து ஒயில் பட்டுரும் என்ன உண்மை அதான் போடுறது. இப்போ நிற்க எங்க சும்மா நார்மலா போட்டிருக்கோம்னு இப்போ ஒயில் ஒன்று தலையில பட்டா அப்புறம் தலைமுடி இல்லாம போயும் என்ன.
ம்
ஏற்கனவே இப்போ எனக்கு வயசு போன மாதிரி வந்துருப்பா தலையை இப்போ அது தெரியுது. ஆனா இப்படி பிடிக்கிறனே ஒரு சீலை எடுத்தீங்கன்னா நீ செஞ்ச வேலை முடிஞ்சு தெரியுமா?
சரியா போடும்.
சரி, அப்ப உன்னை பொறுத்த அளவுக்கு இந்த வேலை என்ன நினைக்கிறேன் நீ? ஈஸியோ கஷ்டமோ என்னமே இந்த என்னன்னு சொல்றது ஈஸியே.
ஈஸி. எல்லா வேலையும் ஈஸி இல்லை, எல்லாம் கஷ்டம்தான். ஆனா இது நிரந்தரமான வேலை, பரவாயில்லை இந்த வேலை.
ஆனா இப்படி இப்படி வேலை நேரம் மன வேலை உண்மையா? ம் உண்மையா கடைக்கு வேலை செய்ய படிக்கால் ஒரு சோடா கொடுத்தா காணும் தெரியுமோ, இனிமே வேலை முடிப்பாங்கன்னு தெரியும் எனக்கு. அது லட்சம் தான். என்ன லட்சம் கேட்க மாட்டீங்களே? ஆ
அது இப்போ கொஞ்சம் நீங்கள் சோடா வேண்டி தரண்டு வேண்டி தெரியலையே.
ஆ உங்க சோடா கம்பெனியை வேண்டியதில்லை.
சிநேகத்துக்கு வெயிலா இருக்கா?
ஆளுக்கு சோடா கம்பெனியில் வேலை செய்யறோட கட்டி வச்சா அவன் வண்டி கொடுப்பேன். இல்லை கட்டிக்கிற போல வேலை.
அந்த கட்டி கட்டி ரெண்டு பிள்ளையும் இருக்கு.
5 புள்ளியா வேணும்? 5 6.
அதுதான்.
அப்ப வட்டிகளுக்கு போனா பரவாயில்லையோ, பிரச்சனை இல்லையோ?
சி அது ஒன்று இல்லை இல்லை. ஆனால்
இப்போ மண்ணெண்ணெய் போடணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு மண்ணெண்ணெய் போடணும் பாருங்க. நம்ம போட போறோம் வந்து மண்ணெண்ணெய் என்னதுக்காண்டி போடுறோம்டா சொல்லுவா.
கொழுப்போல் வெட்டும்,
அந்த கொழுப்புகள் எல்லாமே வந்துட்டு வட்டி என்ன
ஊத்தேல் வெட்டும், இரும்பு ஜாமான் கரல் பிடிக்காது.
இரும்பு சாமான் கலர் பிடிக்காம வந்துட்டு மண்ணெண்ணெய் எல்லாம் போடுறது எல்லாம் முதல்ல தான் செய்வாங்க தான்.
ஆ நீங்கள்லாம் போடணும்.
நானும் வந்தபடியே பழக்கிறீங்களே இதுக்கோ
முன்கேசும் உள்ளும் துணியால் போடுங்க.
இப்படின்னா கீறி போடுமே
ம்
சிக்கல் அப்போ மண்ணெண்ணெய் போடுறது.
சி அதான் நல்ல இது தேவை.
அப்போ உங்கள்ட்ட நிரந்தரமாக கொண்டு வாங்க. இதுக்கு போடலாம் தானே?
ஆ இது போடக்கூடாது, உள்வளம்.
போடக்கூடாது. ஆ நிரந்தரமாக உங்கள்ட்ட பெருங்கள் நான் தேடி வேலைக்கு மெட்ரோ சைட்டுக்கு முன்னாலாம் பார்த்துப்பீங்களா நீங்கள்?
ம் ஓ ம்
சரியா?
சரி, நீங்கள் அடிக்கிறீங்களோ?
தண்ணி அடி
இதான் வந்துட்டு தண்ணி அடிக்க பார்த்தா தெரியும். கையை கழுவோம்.
ஆளை விடுவோம் கயக்கிற கொஞ்சம் நேரம்.
இல்லை, நீங்கள் வேலை செய்யுங்க.
லட்சம் எப்படிங்க?
நான்
சரி, அதை பார்க்க போறேன். என்ன தெரியுதானே?
ஓ
கொஞ்சம் தெரியும். அதான் பட்டமா குறைக்கு வேண்டாம். தண்ணி வந்துட்டு கையில பட்டா தெரியாது என்ன மேல.
எனக்கும் வேலை கிடைச்சிட்டு பாருங்க.
வடிவா இருந்தெல்லாம் பிடிக்கணும் கீழே.
ஐயரா வா உட்காந்து நல்லா பிடிக்கிற என்ன நல்லா பிடிக்கிறேன். நாங்கள் ரேக்கைக்க முகத்தை பார்த்து நிலைமை களைச்சி போனேன். நாங்கள் இப்போ வந்து கூட்டுவோம். மேம் இங்கே வந்துட்டு எனக்கு வந்து வேலை நடக்கு வந்து வடிவா கூட்ட சொல்லி கை கணக்கு கூட்டினா செய்தான் அப்புறம் உடைச்சி விட்டுருவேன்.
ஓ கைகளாக போட்டுனா சரி. ஓ அப்புறம் நீங்கள் காசு காட்டி போட்டு போக வேண்டிய வரும் சைக்கிளா.
காசு கட்டணுமே புரியா இல்லையா? சொல்லலாமா? நீங்களாம் உடைச்சிட்டீங்க.
புரியா இல்லை, எங்களுக்கு அடிச்சல போடுவாங்க
அப்படிதான் வளர்ந்து சொல்றேன். நீங்க
அப்படியே சொல்கிறோம்.
கூட்டுற சரிதானே?
இது 10ஆம் நம்பர், மற்றது 12. இது 10ஆம் நம்பர் டீ பாக்ஸ்.
ரெண்டு பத்தா
ஓ கீழே கீழே 12 இறக்கிட்டீங்களா? கீழே
10ஆம் நம்பர்.
12ஆம் நம்பர் 4 முறுக்கியாச்சோ?
ஆ
4 ஆணி வரும். 12ஆம் நம்பர் கீழே இருக்கு.
இல்லை அதை விட்டு போ. ஏண்டா 10ஆம் நம்பர் சாவி இல்லாட்டி 5 நம்பர் ரெண்டு போடல.
அது போடல.
ஏய்
10ஆம் நம்பர் 10ஆம் நம்பர் தான் போடல.
சாவி நினைஞ்சு அடிச்சா ஜாக்கல
ஓ அடிச்சாச்சா இது
வேலை வழக்கை அடிச்சு சாவியா நினைஞ்சா
சொல்வழி கேட்க மாட்டாங்களா?
ஆ
திருப்பி கதைக்கிறாங்க.
திருப்பி கேட்பாங்களே. அது சாப்பாடுலாம் கொடுப்பீங்களோ?
ஓ 3 மணி தான் நாளில் சாப்பாடு,
போலீஸ்
இரவு சாப்பாடு.
அங்கெல்லாம் வெளியும் அங்கே வந்துட்டு அப்பு வந்து இந்த வேலை நடந்து கொண்டு சர்வீஸ் சத்தத்தை பார்த்தா தெரியுமா? சர்வீஸ் அடிச்சு கொண்டிருக்காங்க. இந்த இது த்ரெட் போட்டு
இப்போ அளவாக இருக்கணும். பிளாஸ்டிக் தானே அளவாக இறக்கி விடுங்க. அப்புறம் உடைய கலந்து கொண்டுனா கூடாது.
அது எம்பியெல்லாம் உங்களுக்கு சம்பளம் தான்.
ஆ நாளை வர மாட்டாங்க அப்புறம் கராஜி.
என்ன வேலை என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு?
உண்மையா கொஞ்சம் நியாயம் குளிச்சு செய்ய கொஞ்சம் நியாயம் உழையே தவிர நான் எங்களுக்கு ஒரு பேர் என்ன அந்த ஒயில் நான் வைக்கேன்.
அதான்
நான் உண்மையா உங்களுக்கு 4 வருஷத்துல எப்படி இருக்கு?
ஆயில் கூட என்னண்டு
4 வருஷத்துலயும் எப்படி இருக்கு வேலை?
வேலை சுகம் தான் கொஞ்சம் முளை வள கால் கையெல்லாம் முளை இரவில்.
உழைக்கல. சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்து பார்த்துருப்போம் எல்லாத்தையுமே. கடைசி வந்து சேவ் அந்த அடிக்கிறாங்க, அதே மாதிரி பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வீடியோ முடிக்கணும்.
சரியா?
அதான் தெரியும். அப்போ வந்துட்டு மற்ற ஒரு பைக்கு. இது என்ன பைக்குடா அப்போ?
தெரியல.
பைக் பேர் தெரியாது. இது புது மாடல் பைக் என்ன? இதுக்குமே வந்துட்டு சேவிஸ் ஒன்று போடுறான் என்ன. அந்த உட்டஞ்சி கழுவுற பார்த்துட்டு மற்ற ஆள் அவன் வீட்டை சொல்லணும், அம்மாக்கள் இங்கேயும் கொண்டு வருவோங்க சைக்கிள் கழுவுறாக்கு. அவ்வளோத்துல வந்து நீட்டாக செஞ்சு கொடுக்கணும் என்ன. இது வந்துட்டு GISCR 2 என்ன சுசுக்கி தான். ஓகே, இதே மாதிரி கழுவுவோம். இப்போ வந்துட்டு என்ன செய்கிறீங்க லக்ஷண்ணா?
நான் வந்து இப்போ செயின் வீல் மாத்திரம்
இப்போ சுசுக்கியோட அப்போ கழுவினி இதில் ரெண்டு.
ஓ
இப்போ அதுக்குள்ள கழுவினது போய் பிரிச்சாச்சு திருப்பி.
ஓ
என்னடாப்பா நீங்கள் அப்போ கழுவிட்டு எல்லாமே செஞ்சுட்டு கழுவிருக்கலாமே.
கழுவிட்டு மாத்திரை சுவா
சரியா ஹெல்ப் பண்ணுறது வந்து.
போய் வேலை செய்வா.
ஓ அப்போ இல்லை. இப்போ அப்போ என்ன அப்போ நீ என்ன செய்கிற அப்போ?
கொஞ்சம் ரோய்சி.
கொஞ்சம் ராயல் சீல் மாற்ற போறீங்க. என்ன பைக்குக்கு?
எப்போ
பைக்கும் சொக்கஞ்சோறுலாம் கிடக்கு.
ஆஃபீஸ் வடிவோ
ஏன் எப்படி கேட்குறீங்க?
கேட்குவாங்க வடி வந்தவங்க.
ஏண்டா அவர் வடிவு இல்லை?
அதான் நான் வடி இல்லை உங்களுக்கு
ஏன் இஞ்சி பாருங்க. ஆனா உங்களை சொல்லு அந்த லவ் பண்ணே அந்த அடி பண்ணி நீங்கள் நல்லா இன்னும் கீழே கொஞ்சம் பதிச்சு அடிச்சிருக்கலாமா?
சரியா?
ஓ சரி, கொண்டு கடிதம் கொடுத்து பார்த்து நீ ஆள் செந்து கூட இங்கே எங்க நாங்கள் உங்களை லவ் பண்றோம். நீங்களும் எங்களை லவ் பண்ண மாட்டீங்களே என்ன?
அதுதான் அப்போ நான் ஒரு நாடகம் நடிக்க போகிறோம்.
நடிப்புமே ஆறுதல ஆறா நம்ம அலங்கிய கூட அண்ணாக்கு ரைட் என்னமோ வந்துட்டு செய்வாங்க. இதில் சில்லெல்லாம் கலட்டி போட்டோம். இங்கே சில்லெல்லாம் ஃபுல்லாக கலட்டி அவரை காட்ட மாட்டேன் நான்.
இங்க சன்னா பாருங்க, சன்னா ஒய்சியில் போடுறோம்.
அதை விருப்பமே காட்டக்கூடாது, போயிடும். அப்புறம் கையை காட்டுறாக்கா இங்கே பாருங்க கை எப்படி இருக்கு. இப்படி தான் வேலை செஞ்சா வேறு உங்க கையில் பாருங்க.
அப்புறம் மேசம் வெளியே போனாலும்
உங்களோட கையும் இப்படி இல்லை வரும்.
ஓ எல்லாமே இதானே வந்துட்டு எனக்கு வேலை. இப்போ வீட்டையெல்லாம் பார்க்கணும் பண்ணுறதுக்குள்ள இப்படி அந்த வேலைக்கு அங்கே தான் போகணும்.
வாங்க
எல்லாமே வேலை செய்ய இதை பிடிக்கிறது என் கையில் வைக்கிறதோ
சும்மா கூட ஒன்றரை இப்படியே மெதுவாக பிடிச்சாது ஒட்டிட்டு நிற்கும்.
ரைட்டா. இது வச்சு ஒட்டினா அப்புறம் கலரா அந்த ரீனிக்கா பைக் பைக் ரீனிக்கா.
அதுக்கு தான் கலராக தான் ஓட்டுறது. நிற்காது.
உண்மைக்கு வந்துட்டு நானே என் வேலைக்கு வந்து எல்லாம் ஜோசிப்பீங்க. எல்லாம் குடும்பத்தை பார்க்க தானே வேணுமே. அப்போ வந்துட்டு கண்டிப்பாக வரத்தான் போகணும், உழைக்க தான் போகணும்.
அதான்
உழைச்சி ஒரு அலஸ் பேண்ட் ஏன் போட்டு வேண்டாம் சில முடிக்க போட்டு போட்டு பார்த்து டிவி இருக்கிறனால வந்துட்டு ஹெலிகாப்டர் போனமே கிடக்கு பாருங்க.
அலஸ் பேன்லாம் போட்டு டியலுங்கால
இதில் பொடியும் உழைப்பு இல்லாமல் தெரியும்.
அப்ப நீங்களும் குடும்பத்தை பார்க்கணும்னா வந்த வேலைக்கு
பின்ன என்னத்துக்கு வாழ எல்லாரும்
நாளைக்கு வீட்டை அடிச்சுல சின்ன பார்க்க வேண்டும். வீட்டை நிற்கும்.
அஞ்சு பிள்ளைக்கு வேற சாப்பாடு கொடுக்குறேன்.
அதுதான் கஷ்டமா.
எத்தனை? 6 பிள்ளை. 6 பிள்ளை ரெண்டு.
எத்தனை ஆம்பளை பிள்ளை?
ஆ ஆம்பளை பிள்ளை ஆக்கள் இதெல்லாம் சொல்லிலாம் சும்மா
எத்தனை ஆம்பளை பிள்ளை?
அவ பார்த்துட்டு மெல்ஜிக்காரி பார்த்துட்டு உனக்கு அவ 6 புள்ளி இல்லை சொல்றான்னு
அவன் கல்யாணமே சட்டையில வீட்டை போக அடிக்கிறது இல்லையான்னு.
அடிக்குள்ள போதான் போல அனுப்பிவிடும். நீங்கள் எல்லாரும் இல்லை பாருப்பீங்கள்.
அதான்.
நாங்கள் இன்னும் வந்து வீடியோ முடிக்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ கருத்து கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வேலை கிடக்காத செஞ்சு முடிக்குமா.
ம்
அப்ப நாளைக்கு என்ன வேலைக்கு வருவீங்களோ?
நாளைக்கு மேலே வரட்டும் அப்புறம் விராட்டி புறம் இதே பீரியட் நின்றுட்டான் அப்படி எனக்கு நாளைக்கு பார்ப்போம் வேலை. சரி ஓகே, பார்த்துருப்பீங்க.
சரி.
இவ்வளோ நேரமே வந்துட்டு காட்டிப்போம் வீடியோவில். இவ்வளோதான் வந்துட்டு இந்த வீடியோமே நாங்கள் வீடியோ முடிச்சுட்டு நாங்கள் வேலை செய்வோம். என்ன இப்பவுமே வந்துட்டு இந்த என்ன பைக் இது பெகோவுக்கு வந்து இதெல்லாம் பூட்டணும்.
என்ன செய்யணும்? விவசாயம்
அதால் வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். உண்மைக்கு வந்து இதான் வந்துட்டு என்னோட வேலை. என்ன இதான் வந்துட்டு இந்த வேலை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வேலை.
இது வந்து நான் முடிச்சு கொள்வோம். பாய்.